வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்களுக்கு ஒரு தெய்வீக செய்தி. என்ன அந்த தெய்வீக செய்தி அப்படிங்கிறதுல குரூப் 1, 2, 3 இருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது. உள் மனதை கேட்டு உங்களுக்கான வாசிப்பை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
இது Govin Blue Tarot. Group 1 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு அந்த தெய்வீக செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க ஒரு சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் இருக்கிறாங்க. அதன் பிறகு நம்ம இன்னும் டெரோவை எடுத்து பார்க்க போறோம். குரூப் 1 என்ன அந்த தெய்வீக செய்தி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 உங்களுக்கு வந்திருக்கிறது மஞ்சள். ஆஹா, மஞ்சள் வந்திருக்கிறாங்க. பேனிஷ்மெண்ட், கெட்ட விஷயங்களெல்லாம் அழிப்பது, நீங்க அழிக்க போறீங்க. கெட்ட விஷயங்கள், உங்க மனசுக்குள்ள இருந்த கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள், புகை மூட்டங்கள், குழப்பங்கள் இருந்து வெளியே வர போறீங்க அப்படிங்கிறது. அதோடு இங்க வைட்டாலிட்டி அண்ட் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புதிய வாய்ப்புகள், அதுவும் ரொம்ப கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நீங்க ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்த, அதாவது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது வாய்ப்பு எதுவும் வராது. நம்ம நினைக்காத போதுதான் நமக்கு வாய்ப்புகளே வரும். அந்த மாதிரி இருக்கு உங்களுடைய செய்தி. இந்த ஆற்றல் அப்படிதான் நமக்கு இங்க கொடுக்குறாங்க. நான் நினைச்சு கூட பார்க்கலங்க, இந்த நேரத்துல எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஐயோ, நான் ரொம்ப இதை வந்து தெய்வீக காலமா இதை நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மஞ்சள் மங்களகரமான ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க குரூப் 1. சரி, குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் அந்த தெய்வீக செய்தி என்ன? அதோடு உங்களுக்கு வந்திருக்கிறது மஞ்சள், டர்மரிக் அப்படின்னு ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கிறது. என்ன அந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இவர்களுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 என்ன அந்த தெய்வீக செய்தி? நம்ம இன்னைக்கு 2 செய்திகள் தான் எடுக்கிறோம். இதுக்கு மேல் நம்ம எந்த செய்தியும் எடுக்க போறதில்ல. தேவைப்பட்டதுன்னா மட்டும்தாங்க நம்ம மூன்றாவது செய்தியை எடுக்கிறோம். முதல் செய்தியை ஜட்ஜ்மெண்ட். அதே தாங்க, என்ன ஒரு விஷயம் பாருங்களேன். ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது அவேக்கனிங். அவேக்கனிங் அப்படின்னு சொல்லும்போது தூங்கிக்கிட்டே இருந்திருப்பீங்க, அப்படியே ஏதோ ஒரு போதையிலேயே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை இருந்திருக்கிறீங்க. அதனாலதான் என்னமோ மஞ்சள், தயவு செய்து மஞ்சள் போட்டு குளி, கொஞ்சம் சுத்தமா இரு, அந்த மாதிரியான ஒரு செய்தியை தான் இங்க சொல்றாங்க. அப்ப நீங்க எதுவும் மந்தமா இருக்கிறது, எப்பொழுதுமே தூங்கு மூஞ்சியாகவே இருந்திருப்பீங்க, ரொம்ப சோர்வா சோம்பலா இருந்திருப்பீங்க. It's awakening time, எழுந்து வா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு செய்தியை கொடுக்குறாங்க. நம்ம இந்த செய்தியும் பார்த்துருவோம். குரூப் 1 என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. Wow wow, group 1 king of pentacles. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர இருக்கு. கிங் ஆஃப் பென்டகல்ஸும் அந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள், நல்ல சம்பளம், நல்ல லாபம், நல்ல வரவு, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. வயசுல மூத்தவங்க கூட குறிப்பிட்டவர்கள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அல்லது நீங்களே இந்த வாய்ப்பை தேடி போகும் பொழுது உங்களுக்கு ஒருத்தவங்க வந்து வேலை செஞ்சு அவர்களுக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு கூட நீங்க வளர்ந்து வருவீங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இன்னும் குறிப்பிட்டவர்கள் 2 செய்திகளை வைத்து பார்க்கும் பொழுது குறிப்பிட்டவர்கள் வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இருக்கிற வீட்டையோ வாகனத்தையோ புதுப்பிக்கிறது, குடும்பத்தில் என்னென்ன சிறு குழப்பங்கள் சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த மஞ்சள் மாதிரி அது நீங்கள் வந்து அவர்களுக்கு பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நேரம் இப்பொழுது கைகூடி வருகிறது. குரூப் 1 உங்களுக்கு எடுத்தோடனே மஞ்சள், இங்கேயும் ராஜா கடைசியில் வந்துட்டாரு. ஆனால் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் தூங்கிக்கிட்டே இருக்காத, பழைய நினைவுகளிலிருந்து வெளியே வா, கற்பனை உலகத்திலிருந்து வெளியே வா அப்படிங்கிறத தான் இங்கே சொல்கிறாங்க. அவேக்கன், எழுந்து வா, தயவு செய்து எழுந்து வா. உனக்கான சில வாய்ப்புகள் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சில பேர் நீங்களே அந்த வாய்ப்புகளை தேடி போனாலே நீங்கள் ராஜா ராணியாக வாழக்கூடிய ஒரு நேரமே உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. குரூப் 1. அதோடு தெய்வீக செய்தி அப்படின்னு சொல்லும் பொழுது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆசிர்வாதம் என்ன? பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதம் என்ன? Group 1, wow, ease and grace. அதே தான், அமைதிப்படுத்து மனசை. உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுதும் மஞ்சள், முடிக்கும் பொழுதும் மங்களகரமாகவே முடியுது. Is and grace. அப்படி ஈஸ்னாலே அமைதி, சாந்தம். அப்போ உங்களுடைய மனசு முழுக்க கற்பனையிலேயே இருந்திருக்கிறீங்க. புகை மூட்டம், குழப்பம், சந்தேகம், இதுவா இருக்கக்கூடாதா அதுவா இருக்கக்கூடாதா, நினைத்த நேரத்துல ஒன்றும் கிடைக்காத போது இப்பொழுது நினைக்காத நேரத்துல இப்பொழுது கிடைக்க இருக்கு. அதனால மனசையும் புத்தியையும் சாந்தப்படுத்துங்க, அமைதிப்படுத்துங்க. மஞ்சள்னாலே அமைதி, சாந்தம், மங்களம், ஆசீர்வாதம், வாய்ப்புகள், இது தாங்க இங்கேயும் சொல்றாங்க. உங்க மனசு, உடல், அறிவு இது எல்லாத்தையுமே சுத்தப்படுத்துங்க. நல்ல ஒரு காலம் உங்களுக்கு கைகூடி வருகிறது. Group 1 ease and grace அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களை கொஞ்சம் அழகுபடுத்திக்கங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க குரூப் 1. வாழ்த்துக்கள் குரூப் 1. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. இது Govin Blue Tarot. குரூப் 2 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நீங்க தேர்ந்தெடுக்கிறது இந்த மாதிரி ஒரு விளக்க தேர்ந்தெடுத்திருப்பீங்க. குரூப் 2 என்ன அந்த தெய்வீக செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க ஒரு சிக்னிஃபிகேட்டட் மெசேஜ், அதன் பிறகு நம்ம டெரோவையும் ஷஃபிள் பண்ணி பார்க்க போறோம். ஸோ குரூப் 2 உங்களுக்கு அந்த தெய்வீக செய்தி என்ன? உங்களுக்கு வந்திருக்கிறது cloves, protection, prosperity and courage. Protection சொல்லும் பொழுது உங்களுக்கு தெய்வீக செய்தி அப்படிங்கிறதுக்கும் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறதுக்கும் தெய்வம் ஒருத்தவங்க உங்க கூடயே இருக்கிறதாகவும் அவர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு இருக்கு, அவர்களுடைய பாதுகாப்பும் உங்களுக்கு இருக்கு. நீங்க தேர்ந்தெடுத்திருக்கிறதும் இந்த மாதிரி ஒரு விளக்கு. நீங்க வந்து தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருப்பீங்க, ரொம்ப ஆன்மீக நாட்டமாக இருப்பீங்க. புக்கு படிக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பழக்கமாக இருக்கும். தியானம் பண்றது, ஜபம் பண்றது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, விரதங்கள் எடுக்கிறது, இதுலலாம் உங்களுக்கு நிறைய நம்பிக்கையும் நாட்டமும் உள்ளவர்களாக இருப்பீங்க. எப்பொழுதுமே நீங்க வந்து நேர்மறையாக நம்பிக்கையோடு இருப்பவர்களாகவும் நீங்க இருப்பீங்க. அதோடு கரேஜ் வந்திருக்கு. கரேஜ் அப்படின்னு சொல்லும் பொழுது முன்னாடி இல்லாத ஒரு தைரியம் இப்பொழுது அந்த தைரியம் உங்களுக்கு பிறந்திருக்கும். இது மிகுதியாக இருக்க போகுது அப்படிங்கிறதும் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்லையும் சொல்லியிருக்கிறாங்க. குரூப் 2, வாவ், குரூப் 2 ரொம்ப சக்தி உள்ள ஒரு செய்தியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் அந்த தெய்வீக செய்தி என்ன? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அந்த தெய்வீக செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன அந்த அவங்களே வந்திருக்கிறாங்க. என்ன அந்த தெய்வீக செய்தி? குரூப் 2 முதல் செய்தி 5 ஆஃப் பென்டகிள்ஸ். அதே தான், ஏதாவது பணம் ரீதியாக ஏமாந்து போயிருப்பீங்க, தோத்து போயிருப்பீங்க. அது மாதிரி தான் ஏதாவது கொடுத்து நம்பிக்கையோடு கொடுத்துருப்பீங்க, இப்போ ஒன்றும் கைக்கு வரலையே அப்படிங்கிறது. பட் ப்ராஸ்பெரிட்டி அண்ட் 5 ஆஃப் பென்டகிள்ஸ்ன்னு சொல்லும் பொழுது ஏமாந்து போன பணம் அல்லது ரொம்ப எப்படி சொல்றது தோத்து போன ஒரு பணம், கொடுக்கலையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்த பணம் இப்பொழுது ஏதேனும் உங்கள் கைக்கு வரலாம், வர இருக்கு அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது செய்தி, வாவ், 5 ஆஃப் பென்டகிள்ஸ்க்கு பிறகு குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ். கண்டிப்பாக இங்க உங்களுக்கு லாபம் ஒன்று வர இருக்கு. அதான் ப்ராஸ்பெரிட்டி மிகுதியாக இருக்க போகிறது. குரூப் 2 ஒரு லாபம் உங்க கைக்கு வர இருக்கு. நீங்க யார்கிட்டயும் பணத்தை கொடுத்துருப்பீங்க, இதோ வரோம் இப்போ வரோம் நான் தந்துடுறேன் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க. பட் இப்பொழுது உங்களுடைய பணம் உங்க கைக்கு வர போகிறது அப்படிங்கிறதையும் இங்க சொல்லியிருக்கிறாங்க. சரி, இருந்தாலும் நான் உங்களுக்கு மட்டும் இன்னும் ஒரு செய்தியை எடுக்கிறேன். பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ், அதே தாங்க, நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வர இருக்கு அப்படிங்கிறத ஒன்று சொல்றாங்க. யாரோ ஒருத்தவங்க உங்களை ஏமாத்திட்டு போனவங்களோ அல்லது ஏமாற விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் உங்ககிட்ட கூட தொடர்பு கொண்டு, ஏன்னா ஸ்வாட்ஸ் கத்தின்னு சொல்லும் பொழுது சண்டைகள் வந்திருக்கும், அவர்களோட மனமிட்டு பேசுறது, உங்களை அதாவது எப்படி சொல்றது, இவங்க தான் உங்களை ஏமாத்திருப்பாங்க. அப்போ இவங்களோட உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கும். இவர்களோடு இப்பொழுது கொஞ்சம் பேசுறது, மனமிட்டு பேசுறது, அவர்கள் வந்து உங்ககிட்ட உண்மையை பேசுறது, அவர்கள் வந்து அந்த உண்மையை பேசுனதுக்கு பிறகு கொஞ்சம் பணம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இங்க சொல்றாங்க. அதுவும் பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ்னு சொல்லும் பொழுது ஒரு புதிய தொடக்கமாக இனிமேல் உங்க வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதையும் இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ்னு சொல்லும் பொழுது நீங்கள் யாரோட சண்டை போட்டுக்கிட்டு இந்த பணம் ரீதியாக மனக்கசப்புகள் இருந்ததோ அவர்கள் வந்து உங்ககிட்ட முன் வந்து பேசுறது, அதோடு கண்டிப்பாக கம்யூனிகேஷன், புதிய தொடக்கம். இந்த பணம் கைக்கு வந்த பிறகு நீங்களே ஒரு புதிய தொடக்கத்தை ஆரம்பிப்பீங்க. அதனால தான் என்னவோ குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கிறாங்க. ஏன்னா இனிமேல் நீங்கள் யாரையுமே நம்ப மாட்டீங்க. நான் என்னை மட்டுமே நம்பி தான் இனிமேல் என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து பிரகாசமாக நான் கொண்டுட்டு வர போகிறேன். அதை தான் உங்களுக்கு வந்து நீங்கள் குரூப் 2 அந்த விளக்கை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ இனிமேலும் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக தனிச்சு நின்று போராடி நீங்கள் ஜெயிப்பீங்க. தனிச்சு நின்று நீங்கள் வந்து சாதிச்சு காட்டக்கூடிய ஒரு நபராக உங்களுக்கு இங்கே செய்தி சொல்லப்படுகிறது குரூப் 2. கடைசியாக தெய்வீக செய்தி அப்படின்னு சொல்லும் பொழுது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த செய்தி என்ன?
பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தெய்வீக ஆசீர்வாதம், அந்த தெய்வீக செய்தி என்ன? குரூப் 2, மன்னிக்கணும், இங்க வந்திருக்கிறது சைன்ஸ் அண்ட் ரிமைண்டர்ஸ். அதே தான் சைன்ஸ் அண்ட் ரிமைண்டர்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தான் உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் இருக்கு. தெய்வீகம் அப்படின்னு சொல்லிட்டோம், தெய்வீக செய்தி. அப்ப தெய்வத்துடைய ஆசீர்வாதங்கள் அவர்கள் உங்களுக்கு எப்பொழுதும் ஏதாவது ஒரு முறையில ஒரு சைன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க திடீர்னு பட்டாம்பூச்சி பார்க்கறது, திடீர்னு ஒரு ஹம்மிங் பேர்ட்டை பார்க்கறது, திடீர்னு நீங்க கிளி பறக்கிறத பார்க்கறது, அந்த மாதிரி ஒரு வெள்ளை புறா பறக்கிறத பார்க்கறது, திடீர்னு எங்கேயாவது தூரத்துலேருந்து ஒரு பட்டம் பறக்கிறது, ஒரு பலூன் பறக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அல்லது இந்த மாதிரியான ஒரு ஃபேதர் இந்த மாதிரியும் நீங்க பறக்கிறதையும் பார்ப்பீங்க. குறிப்பிட்டவர்கள் ஒரு வானவில் கூட வானத்துல பார்க்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து signs and reminders that the Lord is actually giving you the guidance and protection. அதாவது அந்த தெய்வம் வந்து இதன் மூலமாக சொல்றாங்க, நான் இருக்கேன், கவலைப்படாத, புதிய தொடக்கங்கள் வர இருக்கு அப்படிங்கிறதையும் நீ கண்டிப்பாக வளர்ந்து வருவ, லாபங்கள் பார்ப்ப அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்குறாங்க குரூப் 2. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம். இது Govin Blue Tarot. குரூப் 3 தேர்ந்தெடுத்தவர்கள், நீங்க தேர்ந்தெடுத்திருக்கிறது அந்த வெள்ளை கதவு. அந்த கதவுக்கு பின்னாடி தெய்வீக செய்தி என்ன, என்ன உங்களுக்கு அந்த செய்தி கொடுக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதோடு இங்க உங்களுக்கு ஒரு சிக்னிஃபிகேட்டர் செய்தி இருக்கிறாங்க. அதன் பிறகு டெரோவையும் நம்ம ஷஃபிள் பண்ணி பார்க்க போறோம். குரூப் 3 என்ன அந்த தெய்வீக செய்தி பார்க்கலாம். குரூப் 3 உங்களுக்கு வந்திருக்கிறது ரோஸ், ரோஜா பூ. ரோஜா பூன்னு சொல்லும் பொழுது அதே தாங்க, இங்கேயும் பாருங்க, romance, glamour and sweet times. ரொமான்ஸ்னு சொல்லும் பொழுது அழகான ஒரு உறவு. யாராவது உங்களுக்கு வந்து ரோஜா பூ கொடுத்து வந்து நான் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னோட ஆரோக்கியமான நட்புல இருக்கணும்னு விருப்பப்படுறேன், அல்லது நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறேன், இந்த மாதிரியான ஒரு உறவான ஒரு செய்தியாகத்தான் இங்க சொல்லப்படுது. அதோடு கிளாமரா இருக்கிறது, ரொம்ப உங்களை அழகுபடுத்திக்கிறது, உங்களை ரொம்ப சுத்தப்படுத்திக்கிறது, புதிய ஆடைகள் வாங்குறது, இந்த மாதிரி நீங்க ரொம்ப உங்களை வந்து அதுதாங்க ரொம்ப எப்படி சொல்றது, உங்களை ரொம்ப கிரேஸ்ஃபுல்லா காட்டுறது, அந்த மாதிரி. ஸோ ஸ்வீட் டைம்ஸ், ஏதோ யாரோ ஒரு நபரோடு நீங்க ஏதோ பேச போறீங்க, அது ரொம்ப இனிப்பான ஒரு நேரங்களாக உங்களுக்கு அமைய இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க குரூப் 3. கதவுக்கு பின்னாடி இப்படி ஒரு அழகான ஒரு ரோஜா பூ உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. சரி, குரூப் 3 தேர்ந்தெடுத்தவர்கள் அந்த தெய்வீக செய்தி என்ன? குரூப் 3 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு அந்த தெய்வீக செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 3 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அந்த தெய்வீக செய்தி என்ன? முதல் செய்தி என்ன? குரூப் 3 நம்ம வந்து உங்களுக்கு வந்திருக்கிற சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் ரோஜா பூ, ரொமான்ஸ், கிளாமர். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதான் நான் கொஞ்சம் எக்ஸைட்டடாக ஆகிட்டேன் குரூப் 3. என்னை மன்னிச்சிருங்க என்னோட எக்ஸைட்மெண்ட்டில். ஏன்னா இங்கே உங்களுக்கு வந்திருக்கிறது 6 ஆஃப் கப்ஸ். நீங்க யாரோ ஒருத்தர்கிட்ட முன்னாடி பேசி பழகிருப்பீங்க, நல்ல ஒரு இனிப்பான நேரங்களாக இருந்திருக்கும். அவர்கள் உங்களை மறுபடியும் சந்திக்கிறது, நல்ல ஒரு நேரத்தை ஒதுக்குறது, அவர்கள் உங்ககிட்ட அன்பு பரிமாற்றங்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு இந்த நபரை தெரியும்னாலும் நீங்களும் இன்னும் அவர்களை மறக்காம இருக்கிறீங்க, அவர்களும் உங்களை இன்னும் மறக்காம இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் இப்பொழுது சந்திப்பதற்கு வாய்ப்புகளை இப்போ நீங்கள் இருவருமே உருவாக்குறீங்க, அல்லது யாரோ ஒருத்தவங்க இங்க உருவாக்குறதாக சொல்லப்படுகிறது. ஸோ ஸ்வீட் டைம்ஸ்னு சொல்லும் பொழுது 6 ஆஃப் கப்ஸ் வந்து நொஸ்டல்ஜியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்ல இனிப்பான நேரங்கள், எனக்கு ஒருத்தர் முன்னாடி பிடிச்சிருந்தது, அல்லது எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருந்தது, நல்ல ஒரு நேரமாக இருந்தது, இனிப்பான நேரங்கள், நான் மறுபடியும் சந்திக்க மாட்டேனா, மறுபடியும் அவங்க கிட்ட பேச மாட்டேனான்னு கேள்விகள் இருந்ததுன்னா இப்பொழுது நீங்க அவங்க கிட்ட பேசுறதுக்கு முயற்சிகள் ஏதேனும் போட்டீங்கன்னா கண்டிப்பாக அவர்களும் உங்ககிட்ட பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. அதோடு the star, wow wow, group 3 கண்டிப்பாக குறிப்பிட்டவர்களுக்கு உங்களுக்கு இந்த நபரை தெரியும். ஏன்னா 6 ஆஃப் கப்ஸ் வந்து ரீகான்சிலியேஷன். அப்போ ஏற்கனவே தெரிந்தவங்களோட திருப்பி மறுபடியும் ஒரு நட்பு ரீதியாகவோ அல்லது மறுபடியும் காதல் உறவாகவோ இங்க சேர இருக்கிறீங்க. ஸ்டார்னு சொல்லும் பொழுது ஏற்கனவே உங்கள் இருவருக்குமே மனக்கசப்புகள் இருந்திருக்கும். அப்ப அந்த மனக்கசப்புகள் வந்து இருவருமே குணமடைந்து வரணும். ஏன்னா மறுபடியும் சந்திப்பு ஏற்படும் பொழுது அந்த பழைய விஷயங்களை மறுபடியும் பேசி மனக்கசப்புகளை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா ஸ்டார்னு சொல்லும் பொழுது you have to definitely heal, கண்டிப்பாக நீங்கள் அதுல இருந்து குணமடைந்து தான் வரணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதோடு நீங்க யாரோ ஒருத்தவங்க ரொம்ப மேனிஃபெஸ்ட் பண்றது, ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தது, இந்த ஆசை பூர்த்தி ஆகணும், நான் இன்னும் ஒரே ஒரு முறை நான் அந்த பொண்ணையோ அல்லது அந்த ஆணையோ நான் சந்திக்கணும், மனமிட்டு கொஞ்சம் பேசணும், நல்ல ஒரு எப்படி சொல்றது, நல்ல ஒரு இனிப்பான நேரங்கள் இருந்தது நமக்கு. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு பாதிப்பு இருந்திருக்கு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்கறது, அவர்களும் மன்னிப்பு கேட்கறது. ஸோ 6 அப்படின்னு சொல்லும் பொழுது 3 3 இருவருமே கொஞ்சம் மனமிட்டு பேசுறது, ஒருத்தரை ஒருத்தரை வந்து புரிஞ்சு நடந்துக்கிறது, இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நேரம் உங்களுக்கு இங்கே சொல்லப்படுகிறது குரூப் 3. ஸோ கதவுக்கு பின்னாடி அழகான ஒரு உறவு, அதாவது அந்த கதவு மூடி இருக்கு, ரொம்ப நாளா மூடி இருக்கு, இப்பொழுது திறக்கும் பொழுது அந்த நபரை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ நல்ல ஒரு நேரம், நல்ல ஒரு சந்திப்பு. அதோடு குறிப்பிட்டவர்கள் நீங்க இன்னும் உங்களுடைய அன்பை நீங்க வெளிப்படுத்த போறீங்க. அவர்கள் அதுக்கு ஒத்துப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா பாதிப்பு இன்னும் இருக்குங்கிறதையும் இங்க சொல்லியிருக்கிறாங்க. பட் நம்ம வேணா கேட்கலாம்.
நீங்க அந்த அன்பை சொன்னீங்கன்னா அவர்கள் அதை ஏத்துப்பாங்களா அப்படிங்கும் பொழுது த மூன், அதே தாங்க. த மூன் அப்படின்னு சொல்லும் பொழுது இல்லை, பெருசா இல்லை. அவங்க இன்னும் அதை பத்தி யோசிக்கலாம், இன்னும் குழப்பத்துல இருக்கலாம், இன்னும் அதை பத்தி சந்தேகப்படலாம். ஏன்னா முன்னாடி உங்களுக்கு ஏற்பட்ட மனக்கசப்புகள் வந்து அவங்களுடைய மனசை பாதிச்சிருக்கலாம். அதனால வந்து ஐயோ மறுபடியும் இந்த உறவை நம்ம சேர்த்துப்போமானுங்கிற மாதிரி யோசிப்பாங்க. பட் ஒரு நல்ல நட்புன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அழகான ஒரு நட்புன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அழகான ஒரு நட்பு. நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, இனிமேலும் உனக்கு ஏதாவது உதவி வேணும்னாலும் நீ என்னை கேட்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான உறவாக இருந்தா நல்லாவே இருக்கு. குரூப் 3. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே இந்த நபரை தெரியும். ஸோ இனிப்பான நினைவுகள் அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க குரூப் 3. நல்லா அற்புதமான ஒரு வாசிப்பு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. வாழ்த்துக்கள் குரூப் 3. நான் உங்களை ஒரு அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.